செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற srinivasan panchangam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025 என்பது நியூமராலஜி படி 9 என்கிற எண்ணை குறிக்கிறது. அது செவ்வாயை அடிப்படையாக கொண்டது. பொதுவாக செவ்வாய் கிரகம் என்பது போருக்கான கிரகம் என்றும் கூறுவார்கள். மேலும் மின்சாதனங்களுக்காக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கான கிரகம் என்றும் கூறுவார்கள். மேலும் இந்த செவ்வாய் தான் பூமிக்கு அதிபதி. ஆகவே இந்த வருடம் பூமியின் விலை ஏறப்போகிறது. மேலும் மின்சாதனங்களுடைய விலைகள் குறையப்போகிறது. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுடைய பயன்பாடுகள் அதிகரிக்கப் போகிறது. மேலும் இந்த வருடத்திலே போர் முஸ்தீப்புகள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கான தீர்வுகள் விரைவில் கிடைக்கும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். இந்த வருடம், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி என்று ஆரம்பிக்கிறது என்றால், ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை அன்று வளர்பிறை பிரதமை திதி, வளர்பிறையில் வருகின்ற பிரதமை திதி பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரத்திலே சரியாக 12 மணி 1 நிமிடத்திற்கு இந்த 2025வது வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் பிறப்பது கன்னி லக்னத்தில் பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே கேது பகவான் இருக்கிறார், குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே கன்னி லக்னத்தில் பிறப்பது சிறப்பானது. கன்னி லக்னத்தில் பிறந்து லக்னத்திற்கும் குருவுடைய பார்வை இருக்கிறது, லக்னாதிபதி புதனுக்கும் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் தெய்வ பிரார்த்தனைகள் அதிகமாக நடக்கும், தெய்வ சங்கல்பம் அதிகமாக இருக்கும், தெய்வஸ்தலங்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சென்ற வருடம் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த வருடம் தீர்வதற்கான வாய்ப்புகள் தெய்வ கிருபையினால் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் லக்னாதிபதி என்பது புதன், அவர் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் குருடைய பார்வை இருப்பதனால் நல்ல நிகழ்ச்சிகள் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. இந்த வருடம் குடும்பாதிபதி, அதாவது குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அவரே தனாதிபதியாகவும் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் பொதுமக்களுக்கு கடன் சுமைகள் அதிகமானாலும் அதை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் கூடவே இருந்து கொண்டே இருக்கும். இந்த வருடம் 3ஆம் இடத்தில் புதன் இருப்பது கல்வியிலே புதிய மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்களினால் மாணவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் மதிப்பெண்களையும் பெறுவார்கள். 4ஆம் இடத்தில் சூரிய சந்திர கிரகங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த வருடத்திலே சுகங்கள் நன்றாக இருக்கும். அதாவது உடல் சுகம் நன்றாக இருக்கும். சென்ற வருடம் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த வருடம் தண்ணீரில் கண்டங்கள் ஏற்படும் என்றிருக்கிறது. தண்ணீரிலிருந்து புதிய வைரஸ் உருவாகி அதை உலகத்தை அதை அச்சுறுத்தும் என்றும் இருக்கிறது. மேலும் கடற்கரை நகரங்களுக்கு ஆபத்து பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் 5ஆம் இடத்திற்குரிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் குழந்தைகள் பிறப்பு என்பது பொதுவாக மருத்துவ ரீதியாகத்தான் மிக அதிகமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் இருப்பது லட்சுமிகரம். ஆகவே தாராள பணப்புழக்கம் இருக்கும். ரூபாயின் மதிப்பு ஓரளவு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது நம்முடைய தேசத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்முடைய தேசத்திற்கு மற்ற தேசங்களை விட நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மக்கள், அதாவது வேறு தேசத்தில் இருக்கின்ற மக்கள் நம்முடைய தேசத்தின் போது நட்பு பாராட்டுவார்கள். அரசியல் காரணமாக அரசியல்வாதிகளுக்குள் பிரச்சனை இருந்தாலும் அந்தந்த தேசத்துடைய மக்கள் இந்திய மக்கள் மீது மிகுந்த அன்பை செலுத்துவார்கள். இந்த வருடம் அஷ்டமாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே இந்தியர்களுக்கு உயிர் சேதங்கள் மிக அதிகமாக எதுவும் இருக்காது. மற்ற தேசங்களை விட இந்தியர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். 9ஆம் இடத்தில் குருபகவான் இருப்பது தெய்வ பிரார்த்தனை அதிகமாக நடக்கும். தெய்வஸ்தலங்கள் நல்ல விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் இடத்திற்கு புதன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே தொழில்துறையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எளிதில் கையாண்டு அரசு நல்ல முடிவெடுக்கும். அதன் மூலமாக மக்கள் தொழில்துறை நல்ல விருத்தியை பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். நீச்சமாக இருந்தாலும் அவர் வக்கரமாக இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கிறார். ஆகவே ரியல் எஸ்டேட் துறையில் நிறைய விலை ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விரையாதிபதி சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே செலவினங்கள் வரவு இரண்டும் இந்த வருடம் சமமாகவே இருக்கும். இந்த வருடம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகதி பெயர்ச்சி மூன்றுமே இருக்கிறது. குரு பெயர்ச்சி என்பது 14/5/2025 புதன்கிழமை அன்றைய தினம் இரவு 10:36 குருபகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிச்சாரமாக இந்த வருடம் குரு அதிச்சாரமாக செல்கிறார். அதிச்சாரமாக அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை இரவு 7:47 குருபகவான் மிதுன ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அதிகச்சாரமாக செல்கிறார். அதன் பிறகு 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 வக்கரகதியிலே மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இதன் மூலமாக நன்மை பெறும் ராசிகள் என்று பார்த்தால் 1/1/2025 முதல், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி முதல் மே 14ஆம் தேதி வரை குரு பகவான் ரிஷபராசிலேயே இருக்கிறார். அதுவரை நன்மை அடையக்கூடிய ராசிகள், குருபலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம். மேஷத்திற்கு 2ஆம் இடம் இருக்கிறது, ஆகவே மேஷம். கடகத்திற்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பார், ஆகவே கடகம். கன்னிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பார், ஆகவே கன்னி ராசி. துளாராசிக்கு குருடைய பார்வை கிடைக்கிறது, ஆகவே துளாராசி. அடுத்து மகர ராசிக்கும் குருடைய பார்வை. இந்த ராசிகள் எல்லாம் நன்மைகள் அடையும். அதன் பிறகு இதே காலகட்டத்தில் 1/1/2025 முதல் 14/5/2025 வரை சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசிகள் துலா ராசி, தனுசு ராசி. இந்த இரண்டு ராசிகளுக்கு குரு பகவான் சிறிது சிரமத்தை ஏற்படுத்துவார். அவர்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து 14/5/2025 குரு பெயர்ச்சியின் மூலமாக 14/5/2025 முதல் 18/10/2025 வரை குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரத்தில் இருக்கிறார். அந்த மிதுன ராசியிலே குரு பகவான் செல்வதன் மூலமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ராசிகள் நன்மை பெறக்கூடிய ராசிகள். இந்த காலகட்டத்தில் தீமை பெறக்கூடிய ராசிகள் விருச்சிகம், மகரம். இவர்கள் அதாவது 14/5/2025 முதல் 18/10/2025 வரை தீமை பெறக்கூடிய ராசிகளான விருச்சிகம், மகர ராசியிலே பிறந்தவர்கள் அவசியம் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் விளக்கு வைப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து 18/10/2025 முதல் 5/12/2025 வரை 48 நாட்களுக்கு குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக செல்கிறார். அதனால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இந்த 18/10/2025 முதல் 5/12/2025 வரை நன்மை பெறக்கூடிய குருவினால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், தொழில் விருத்தி நன்றாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் சிரமம் அடையக்கூடிய ராசிகள் தனுசு, கும்பம். அடுத்து 5/12/2025 முதல் வருட முடிவு வரை குரு பகவான் மீண்டும் வக்கரகதியிலே மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இதன் மூலமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தால் மீண்டும் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஐந்து ராசிகளுக்கு நன்மை, இந்த ஐந்து ராசிகளுக்கு குருபலம் வருகிறது. இந்த ஐந்து ராசிகளை தவிர மற்ற இரண்டு ராசிகள், அதாவது தீமை பெறக்கூடிய ராசிகள் விருச்சிகம், மகரம். மற்ற ராசிகளுக்கு நியூட்ரல், அதாவது மிஸ்ரமான பலன்கள், நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும். அடுத்து இந்த வருடம் சனி பெயர்ச்சி இருக்கிறது. திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி 2026 தான் சனி பெயர்ச்சி. ஆனால் திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்கிறது. திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி என்பது 29/3 மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இவ்வாறு கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்யும் போது இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி பாதிப்பு அடையக்கூடிய ராசிகள் கும்பம், மீனம், மேஷம். மேஷத்திற்கு புதிதாக ஏழரை சனி மார்ச் 29 முதல் நடக்கிறது. ஏற்கனவே கும்பம், மீனம் ராசிகளுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி 29/3/2025க்கு பிறகு தனுசு ராசிக்கு வருகிறது. அவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு 29/3/2025 முதல் வருகிறது. அவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்றால் இந்த வருடம் சனி பெயர்ச்சியுடன் கூடவே அதே நாளிலேயே கிரகணமும் வருகிறது. ஆகவே அந்த காலகட்டத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கிறது. ஏற்கனவே ராகுவும் கேதுவும், ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் இருக்கிறார்கள். இதன் மூலமாக 1/1/2025 முதல் 18/5/2025 வரை, ஏனென்றால் ராகு கேது பேச்சு என்பது 18/5/2025 வருகிறது. அதுவரை ராகு நன்மை தரக்கூடிய ராசிகள் ரிஷபம், துலாம், மகரம். கேது நன்மை தரக்கூடிய ராசிகள் கடகம், விருச்சிகம், மேசம். இந்த 1/1/2025 முதல் 18/5/2025 வரை ராகு தீமை தரக்கூடிய ராசிகள் சிம்மம், மீனம். கேது தீமை தரக்கூடிய ராசிகள் கும்பம், கன்னி. அடுத்து 18/5/2025 முதல் நடக்கின்ற அந்த ராகுகேது பெயர்ச்சியின் மூலமாக முழுவதும், அதாவது 18/5/2025 முதல் 31/12/2025 வரை ராகு பகவான் மீனராசிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ந்து வருகிறார். கேது பகவான் கன்னிலிருந்து சிம்மத்திற்கு வருகிறார். இதன் மூலமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தால் ராகுவால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், மேஷ ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார். ஆக மேஷ ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி. கேதுவால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். இந்த காலகட்டத்தில் தீமை பெறக்கூடிய ராசிகள் ராகுவினால் கடகம், கும்பம் தீமை பெறுகிறது. கேதுவினால் மகரம், சிம்மம் ஆகிய ராசிகள் தீமை பெறுகிறது. ஆக தீமை பெறக்கூடிய காலத்திலே அந்தந்த கிரகங்களுக்குடைய பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்வது மிகவும் சிறப்பானது. பொதுவாக குருவுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, நவகிரகத்தில் குரு பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பானது. சனி பகவானுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் என்று பார்த்தால் சனி பகவானுக்கு சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனி பகவானுக்கு எள் தீபம் வைப்பது, அதன் பிறகு ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது இந்த வழிபாடு. ராகு கேது என்று பார்த்தால் ராகுவுக்கு நவகிரகத்தில் ராகு இருக்கின்ற இடத்துல வழிபாடு செய்வது, அதன் பிறகு துர்க்கை அம்மனையும் காளி அம்மனையும் மாரியம்மனையும் வழிபாடு செய்வது. கேதுவுக்கு கேது பகவான் வழிபாடு, கூடவே விநாயகருக்கு வழிபாடு செய்வது. இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் தீமை பெறக்கூடிய ராசிகள் கூட நன்மைகளை பெற முடியும் என்றிருக்கிறது.
அடுத்து இந்த வருடத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகள் என்று பார்த்தால் இந்த வருடம் ரியல் எஸ்டேட் துறை விருத்தி அடையும். அதாவது விலை அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் விலை அதிகமாக இருக்கும். தங்க விலை திடீரென்று சரிந்து திடீரென்று ஏறும். என்றால் இந்த தங்க விலை என்பது இப்படித்தான் இருக்கும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு, யூகிக்க முடியாத அளவுக்கு இறங்கி ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மார்ச் மாதம் இறங்கி ஏப்ரல் மே மாதங்கள் ஏறி அதன் பிறகு சிறிது சிறிதாக குறைந்து அதன் பிறகு அந்த தங்க விலை எப்பொழுதும் நிரந்தரமாக ஒரே அளவில் இருக்கும். அடுத்து இந்த வருடம் மே மாதம் என்ன விலை இருக்கிறதோ கிட்டத்தட்ட அதே விலை சிறிது 200-300 ரூபாய்க்கு சிறிது குறைந்து அல்லது அதே விலையில் இருக்கும். அடுத்து 3-4 வருடங்களுக்கு தங்க விலை ஏறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆகவே தங்க விலை உச்சத்தில் இருக்கக்கூடியது வரக்கூடிய மே மாதம். அடுத்து இந்த வருடம் என்பது அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக அரசியலில் நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் புதிய அணிகள் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அணி மாற்றங்கள் அதிகமாக இந்த வருடம் நடக்கும். இந்த வருடம் ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகவாதிகள் உயர்வை பெறுவார்கள். மேலும் திருக்கோயில்களுக்கு நல்ல கூட்டம் வரும். திருக்கோயில்களில் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வழிமுறைகள் வகுக்கப்படும். இதன் மூலமாக இவ்வாறாக இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாகவே இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் போர் முஸ்தீபுகள் அதிகமாகவே இருக்கும். இந்த வருடம் முழுவதும் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் பொதுவாக ஒரு வருடத்தில் 3 ராசிகளிலே குருபகவான் சென்றால் உலகில் இருக்கின்ற மக்களில் 3இல் 1 பகுதியினர் துன்பப்படுவார்கள் என்றிருக்கிறது. அதுவும் முக்கியமாக இயற்கை சீற்றங்களினாலும் அல்லது போர் காரணங்களினாலும் தொற்று வியாதிகளினாலும் மக்களுக்கு 3இல் 1 பங்கு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றிருக்கிறது. இந்த வருடம் 3 ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வருட ஆரம்பத்திலே ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் அதன் பிறகு மே 14ஆம் தேதி முதல் மிதுன ராசிக்கு போகிறார். அதன் பிறகு அதிச்சாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் கடகராசிக்கு போகிறார். ஆக இந்த வருடம் 3 ராசிகளை குரு பகவான் தொடர்வதனால் பொதுவாக உலகில் இருக்கிற மக்களில் 3இல் 1 பகுதி மக்களுக்கு சிரமங்கள், முக்கியமாக போர் காரணமான சிரமங்கள், இயற்கையினால் வரக்கூடிய சிரமங்கள், அதாவது வெள்ளம், வெயில் போன்ற இயற்கையினால் வரக்கூடிய சிரமங்கள், அடுத்து தொற்று நோய்கள் ஆகியவை வரும் என்றிருக்கிறது. இந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்காக அவரவர்களுடைய குலதெய்வத்தை அவரவர்கள் தொடர்ந்து வழிபட செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் பொது இடங்களிலே பொதுவாக மக்கள் சேர்ந்து யாகங்கள், பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் எல்லோரும் அடைய முடியும் என்று கூறி மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக அந்த ராசி பலன்களை கூறியிருக்கிறேன். அந்த ராசி பலன்களை அனைவரும் பார்த்து தெளிந்து அதில் சொல்லப்பட்ட முறையிலே பரிகாரங்கள் செய்து விருத்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இவ்வாறாக 2025 எப்படி இருக்கும் என்று பொது பலன்களை பார்த்தோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக ராசி பலன்களை பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.